பண்ணி பேசுகிறாங்க, என்ன பேசுனாங்கன்னு தெரியாது.
பேசுனாங்கன்னு தெரியாது.
நான் படுத்திருந்த அந்த கட்டில் அருகே உட்கார்ந்து எங்கள் அம்மா அழுது கொண்டே இருக்கிறார்கள்.
படுத்திருந்த இருக்கிறார்கள்.
அதை பார்த்து என்னுடைய உள் உணர்வு எனக்கு இருக்கிறது.
என்னுடைய உள் உணர்வு
என்னுடைய கண்களிலிருந்து தண்ணீர் வடிந்து கொண்டே இருக்கிறது.
கொண்டே இருக்கிறது.
என்னால் எழும்ப முடியவில்லை.
என்னால் எழும்ப முடியவில்லை.
இப்போ எனக்கு தோணுது, சில நிமிடங்களை மரித்து போவேன் என்று.
மரித்து போவேன் என்று.
அதுக்கு முந்தின நாள் வந்து ஜெபம் பண்ணினாரே, சரி இயேசுவே எல்லா தெய்வத்தையும் கூப்பிட்டு பார்த்தோம், இயேசுவை இருக்க கூப்பிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நான் உள் உணர்வில் ஜெபம் பண்ணுகிறேன்.
சரி, இயேசுவே பார்ப்போம் அப்படின்னு சொல்லி உள் உணர்வுல ஜெபம் பண்ணுகிறேன்.
அதற்கு முன்னாடி டிவியில் காண்கிற மாதிரி சில காரியங்கள், நான் செய்த தவறுகள் எல்லாம் என்னுடைய கண்களுக்கு முன்னாடி வந்து கொண்டே இருக்கிறது.
அதற்கு முன்னாடி டிவியில காண்கிற சில காரியங்கள், தவறுகள் எல்லாம் கொண்டே இருக்கிறது.
அப்போ ஒவ்வொன்றாய் நினைத்து அழுது கொண்டே இருக்கிறேன். மன மனவருந்தி அழுது கொண்டே இருக்கிறேன்.
இருக்கிறேன், மனமருந்தி அழுது கொண்டே இருக்கிறேன்.
அப்போ அந்த காரியங்கள் முடிந்த பிறம்பு, இயேசுவே நீர் உண்மையான தெய்வமானால் எனக்கு சுகம் தர வேண்டும் என்று என் உள் உணர்விலே அப்படியே <clears throat> சத்தமாக உள் உணர்வோடு சத்தமோடு ஜெபம் பண்ற மாதிரி உள் உணர்வில் அப்படி தோணி கொண்டிருந்தது.
அப்ப அந்த இயேசுவே, உண்மையான தெய்வமானால் சுகம் தர வேண்டும் என்று உள் உணர்விலே உள் உணர்வோடு தோணி கொண்டிருந்தது.
திடீரென்று அந்த நான் படுத்திருந்த, நீங்கள் இப்போ பார்க்கலாம், ஜெய்சன் ஆஸ்பத்திரியில் பின்னாடி இந்த ஓட்டு கட்டடம் இருக்குது, அதில் தான் படுத்திருந்தேன்.
திடீரென்று படுத்திருந்த படுத்திருந்தேன்.
திடீரென்று ஒரு சத்தம் அந்த அறைக்குள்ளே, மகனே உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லுகிற ஒரு சத்தம் நாலு சவறுகளிலும் அந்த சத்தம் எக்கோ மாதிரி அப்படி அடித்து கொண்டே இருக்கிறது.
சத்தம் இந்த அறைக்குள்ளே, மகனே படுக்கை எடுத்துக்கொண்டு நட ஒரு சத்தம் நாலு சவறுகளிலும் அடித்துக் கொண்டே இருக்கிறது.
என்னுடைய காதுக்கு அப்படி தெளிவாக கேட்டுக்கொண்டே இருக்கிறது.
கேட்டுக்கொண்டே இருக்கிறது.
உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட நட அப்படின்னு அந்த சத்தம்.
நட அப்படின்னு அந்த சத்தம் சத்தம் கேட்ட உடனே சரீரத்தில் அப்படி சுளுத்து விட்டது.
இந்த சத்தம் கேட்ட உடனே என்னுடைய சரீரத்தில் இருந்த முடியெல்லாம் அப்படி சுளுத்து விட்டது. நடந்த சம்பவம் ஒரு செகண்டில் அப்படி எழும்பிட்டேன்.
நடந்த ஒரு செகண்டில் அப்படி எழும்பிட்டேன்.
குளுக்கோஸ் ஏறிக்கிட்டு இருக்கு, அப்படி எழும்பிட்டேன்.
அப்படி எழும்பிட்டேன்.
எழும்புன உடனே பிளட்டெல்லாம் அப்படி திரும்ப இங்கே அதில் ஏறுது.
எழும்புன பிளட்டெல்லாம் திரும்ப இங்க அதுல ஏறுது.
அந்த நேரத்தில் மருத்துவர்கள் வந்து சொன்னார்கள், அவங்க எல்லாரும் சொன்னாங்க, உங்கள் மகனை நாளைக்கு வீட்டுக்கு கொண்டு போங்கன்னு.
அந்த நேரத்துல வந்து வீட்டுக்கு கொண்டு போங்க.
மந்திரவாதி வந்து சொன்னார், மரித்து போவான் என்று.
மரித்து போவார்.
அதே இடத்துல எழும்பினேன்.
இடத்துல எழும்புனேன்.
மருத்துவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள்.
ஆச்சரியப்பட்டார்.
அன்றைக்கே வீட்டுக்கு வந்தோம்.
அன்றைக்கே வீட்டுக்கு
அன்றைக்கு போன வியாதி இன்றைக்கு வரல. ஹல்லேலூயா.
அல்லேலூயா,
அதான் சொல்லுங்களேன், ஹல்லேலூயா.
அல்லேலூயா,
இயேசு ஜீவிக்கிறார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா,
இயேசு ஜீவிக்கிறார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
உடனே நான் வீட்டுக்கு வந்தேன்.
உடனே நான் வீட்டுக்கு வந்தேன்.
நான் எங்கள் அம்மாட்ட சொன்னேன், எங்கள் எங்கள் அப்பாட்ட சொல்ல அம்மாட்ட சொன்னேன், நான் பைபிள் காலேஜ் படிக்கணும் அப்படின்னு.
அம்மாட்ட சொன்னேன், பைபிள் காலேஜ் படிக்கணும் அப்படின்னு.
அப்போ தொடர்ந்து இந்த சபைக்கு போனோம்.
இந்த சபைக்கு போனோம்.
பாஸ்டர் எங்கள் சபைக்கு வந்திருக்காங்க, பிரசங்கம் பண்ணியிருக்காங்க.
பிரசங்கம் பண்ணியிருக்காங்க.
ஒரு கன்வென்ஷன் கூட்டம் நடந்து கொண்டு இருந்தது.
நடந்து கொண்டிருந்தது.
அந்த கூட்டத்தில் போனேன்.
கூட்டத்தில் அபிஷேகம் பண்ணினார்.
ஆண்டவருடைய அபிஷேகம் பண்ணினார். மறுநாள் சனிக்கிழமை அபிஷேகம் பெற்றேன். ஞான மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை ஞானஸ்நானம் எடுத்தேன்.
ஞானஸ்நானம் எடுத்தேன்.
அப்போ அபிஷேகம் பெற்ற புதுசு நல்லா வைராக்கியமாக நம்ம ஜெபம் பண்ணுவோம். வீட்டில் போய் மாடியிலிருந்து ஜெபம் பண்ணுவேன்.
இருந்து ஜெபம் பண்ணுவேன்.
எங்கள் அப்பா உடனே கம்பெடுத்துட்டு வருவாங்க.
எங்க அப்பா உடனே கம்பெடுத்து வருவாங்க.
நம்ம அந்நிய பாஷையில் ஜெபம் பண்ண உடனே, ஆமே, இந்த ஊரில் நிறைய பேருக்கு இங்கிலீஷ் பேச தெரியும், உனக்கு மட்டும்தான் பேச தெரியுமா, இனி பேசக்கூடாதுன்னு சொல்லுவார்.
அந்நிய பாஷையில ஜெபம் பண்ண உடனே இந்த ஊர்ல நிறைய மட்டும்தான் பேச தெரியும், பேசக்கூடாதுன்னு சொல்லுவார்.
பைபிள் காலேஜ் போன உடனே போகணுன்னு சொன்ன உடனே எங்கள் அம்மாட்ட எங்கள் அப்பா சொன்னாங்க, நாலு பிள்ளையில் ஒரு மனு ஒரு பிள்ளை இல்லை நினச்சிக்கிட்ட வண்டி தான் அப்படின்னு சொன்னாங்க.
பைபிள் காலேஜ் போன உடனே போகணும்னு சொன்ன உடனே நாலு பிள்ளைல என்ன நினைச்சிட்டு வண்டி தான் அப்படின்னு சொன்னாங்க.
சரி, பைபிள் காலேஜ் படிக்க வந்தோம்.
சரி, பைபிள் காலேஜ் படிக்க வந்தோம்.
அங்கே வச்சு தான் சகோதரனை நாங்கள் நான் அறிமுகமானேன்.
இதுதான் சகோதரனை நான் அறிமுகமானேன்.
எனக்கு எந்த உதவியும் கிடையாது.
எந்த உதவியும் கிடையாது.
அப்போ அங்கே எல்லாரும் லீவு நாளில் ஊருக்கு போனாலும்
அப்போ அங்கே எல்லாரும் ஊருக்கு போனாலும்
நானும் மாஸ்டின் பாஸ்டர் அவர்கள் தான் சேர்ந்து அங்கே தங்கியிருப்போம்.
நானும் சேர்ந்து அங்கே தங்கியிருப்போம்.
நாங்கள் போக மாட்டோம், அவர் எனக்காக இருப்பார்.
எனக்காக இருப்பார்.
ஏன்னா வீட்டுக்கு போனால் நம்ம நிலைமை பின்வாங்கி போகுமோ அப்படின்னு ஒரு பயத்தில் அங்கேயே தங்கியிருப்போம்.
போனால் நம்ம நிலைமை பயத்தில் அங்கேயே தங்கியிருப்போம்.
அப்படி திடீரென்று வேதாகம கல்லூரி அங்கே படிக்க ஆண்டவர் உதவி செய்தார்.
வேதாகம கல்லூரி படிக்க ஆண்டவர் உதவி செய்தார்.
படித்த முடித்த பின்பு எங்கே போகணுன்னே எனக்கு தெரியலை.
படித்த எங்க போகணும்னே எனக்கு தெரியலை.
என்ன எங்கள் அம்மா அப்பா சகோதரர்கள் யாருமே ரட்சிக்கப்படலை, குடும்பத்தில் யாருமே ரட்சிக்கப்படலை.
ஏன்னா எங்க அம்மா அப்பா சகோதரர்கள் யாருமே யாருமே ரட்சிக்கப்படலை.
ஆண்டவரே நீ என்ன செய்வேன் என்று தெரியாமல் அப்படி நின்று கொண்டிருந்த வேளையிலே
என்று தெரியாமல் நின்று கொண்டிருந்த வேளையிலே
பாஸ்டர் அவர்கள், மாஸ்டின் பாஸ்டர் அவர்கள் சொன்னார்கள், எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொன்னாங்க.
பாஸ்டர் சொன்னார்கள், எங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொன்னாங்க.
என் வாழ்க்கையில் ஒரு நாள் கூட மறக்க முடியாது.
என் வாழ்க்கையில் ஒரு நாள் கூட மறக்க
ஏனென்றால் எனக்கு வீட்டுக்கு போக முடியாது.
வீட்டுக்கு போக முடியாது.
நான் அவர் என்னை கூட்டிட்டு போனதை அப்பாவுக்கு கூட தெரியாது.
அப்பாவுக்கு கூட தெரியாது.
அவங்க அப்பா அஞ்சு அஞ்சு பணங்காலில் ஊழியம் செய்து கொண்டிருந்தாங்க.
ஊழியம் செய்து கொண்டிருந்தாங்க.
அவங்க திடீர்னு வந்து பார்க்குற போது நான் அங்கே இருந்தேன்.
பார்க்கிற போது நாங்கள் இருந்தேன்,
என்னிடத்தில் அவர்கள் ஒன்றுமே விசாரிக்கவில்லை.
விசாரிக்கவில்லை.
சில நாட்கள் அவங்க வீட்டில் தங்கியிருந்து ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யும்படி ஆண்டவர் கிருபை செய்தார்.
சில நாட்கள் தங்கியிருந்து கிருபை செய்தார்.
ஏனென்றால் எங்கள் ஊர் திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் யாரும் பழக்கம் கிடையாது.
யாரும் பழக்கம் கிடையாது.
அப்போ திடீரென்று ஒரு நாள்
திடீரென்று ஒரு நாள்
பாஸ்டர் அவர்கள் நானும் சேர்ந்து ஒரு போதகரை போய் பார்த்தோம்.
போதகரை போய் பார்த்தோம்.
அந்த போதகர் என்னை எங்கள் ஸ்தாபன தலைவரை போய் பார்க்க கடந்து சென்றோம்.
அந்த போதகர் என்னை ஸ்தாபன பார்க்க கடந்து சென்றோம்.
உடனே அவர்கள் இந்த ஸ்தாபனத்தை நீங்கள் ஊழியம் செய்யுங்கள் என்று சொல்லி என்னை அன்போடு அழைத்து அந்த இடத்துல உபசரித்தார்.
செய்யுங்கள் என்று சொல்லி உபசரித்தார்.
அந்த நாட்கள் முதல் கொண்டு இந்த நாள் வரைக்கும் கர்த்தர் என்னை நடத்தி கொண்டிருக்கிறார்.
இந்த நாள் வரை
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா,
இதமா சொல்லுங்க, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
வாழ்க்கையில் வந்த பல சோதனைகள், நெருக்கங்கள், பாடுகள், எல்லா சூழ்நிலைமைகளும் ஆண்டவருக்கு அடுத்து அன்பு சகோதரர் அவர்கள் என்னோடு சேர்ந்து எனக்கு ஆறுதலுக்கு ஆறுதல் வார்த்தைகளை சொல்லி சமாதானப்படுத்தி கர்த்தர் இந்த நாள் வரையும் நடத்தி கொண்டிருக்கிறார்.
பல சோதனைகள், நெருக்கங்கள், பாடுகள் ஆண்டவருக்கு அடுத்து சகோதரர் அவர்கள் ஆறுதல் வார்த்தைகளை சமாதானப்படுத்தி
ஸ்தோத்திரம். கர்த்தர் தொடர்ந்து இந்த உறவிலே கர்த்தர் நீடித்திருக்க பண்ணுவாராக. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். அன்பு போதகருக்கு, குடும்பத்துக்கு, சபையாருக்கும் ஒருமுறை கூட இயேசுவின் நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்து நன்றி தெரிவித்துக் கொள்ளுகிறேன். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.